இந்த இடத்துல தாங்க வந்து பயங்கரமான பேய்களை வந்து அட்டகாசம் பண்ணுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ தைரியமாக போகலாமேன்னு சொல்லி நானும் கிளம்பிட்டேன். அது பேயாக இருந்தாலும் சரி, பிசாசாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி கரைச்சி குடிச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு த்ரில்லிங்கோடு நானும் கிளம்பிட்டேன். எதிரில் எந்த பேய் வந்தாலும் சரின்னு. அதே மாதிரி ஒரு பெரிய பேய் வந்துச்சு. நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த பேய் என்னென்ன சேட்டை பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து நீ வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டுச்சு. நான் வெளியே வர தயார் அப்படின்னு நானும் சொன்னேன். வா ரெண்டு பேரும் பார்த்துடலாம், ஆளுக்கு ஒரு கை அப்படின்னு நான் கூப்பிட்டேன். அது ஏதோ ஒரு சத்தமாக போட்டு கூப்பிட்டுச்சு. பாருங்க, பறந்து போதா. கண்ணாடியிலே வந்து டப்பு டப்புன்னு அடிக்குதுங்க. டோரை திறக்க சொல்லி ஒரே சவுண்டு. ரன்னிங்கில் வந்து போகும்போது எந்த பேயும் அட்டாக் பண்ண முடியாது. நிப்பாட்டி டோரை திறந்து வெளியே வந்தால் மட்டும்தான் எல்லா பேயுமே அட்டாக் பண்ணும்.
தான் அமேசான் காடு. இது அமேசான் காடு
ஸோ அந்த வீல் வந்து சுற்றுது இல்லையா, அந்த வீலில் நம்மளை வச்சு நசுக்கிடுவாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு பயமா.
இந்த மூலிகை பார்க்க போகிறோம்.
சக்கரம், அதாவது கிருஷ்ணர்கிட்ட இருக்கிற கையில் இருக்கிற சக்கரத்துக்கு சமமாக இந்த வண்டியில் இருக்கிற சக்கரம். அதனால் வந்து கிட்ட நெருங்காது. ஸோ அதனால் வந்து ஒரு கை பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே கீழே இறங்கிட்டேன். வா பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா மன தைரியம் தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அந்த தைரியம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, அவன் வந்து ரொம்ப சும்மா வெளியே யூரின் போகிறதுக்கெல்லாம் பயப்படுவான். ஸோ மன தைரியம் தான் முக்கியம். ரெண்டு பேரும் உருண்டு புரண்டுங்க, நானும் பேயும்.